Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
அவன் ஓடுறான் பாருங்க, விரட்டி புடிங்க. கல்குவாரிக்கு சென்ற கனரக லாரி, நூலிழையில் தப்பிய அரசு அதிகாரி. தூத்துக்குடியில் நடந்த விபத்து சம்பவம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே அமைந்துள்ளது தேர்க்கன்குளம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் முத்தையா. இவருக்கு கருப்பசாமி என்ற மகன் உள்ளார். அவர் கருங்கடல் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி வருகிறார். சமீபத்தில் கருப்பசாமியின் உறவினர் ஒருவர் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு திருநெல்வேலி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவரை நலம் விசாரிப்பதற்காக கருப்பசாமியும் அவரது உறவினர் பெருமாள் என்பவரும் இருசக்கர வாகனத்தில் திருநெல்வேலி மருத்துவமனைக்கு சென்றுள்ளனர். அங்கு நோயாளியின் உடல்நலம் குறித்து நலம் விசாரித்துவிட்டு கருப்பசாமியும் அவரது உறவினரும் மீண்டும் சொந்த ஊருக்கு வந்து கொண்டிருந்தனர். அப்போது இவர்கள் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள மணல் விலை பகுதியில் வந்து கொண்டிருந்த போது இவர்களுக்கு பின்னால் கல்குவாரிக்கு சென்ற கனரக லாரி ஒன்று வந்து கொண்டிருந்தது. இந்த சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் கல்குவாரிக்கு சென்று கொண்டிருந்த கனரக லாரி திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சென்று கொண்டிருந்த கருப்பசாமியின் டூவீலர் மீது மோதி பயங்கர விபத்தை ஏற்படுத்தியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த இந்த விபத்தில் கருப்பசாமியும் அவரது உறவினரும் அங்கிருந்து தூக்கி வீசப்பட்டனர். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது ஒரு புறம் இருக்க, விபத்தை ஏற்படுத்திய லாரி ஓட்டுநர் தனது வாகனத்தை நிறுத்தாமல் அங்கிருந்து வேகமாக சென்று விட்டார். இதை பார்த்த அக்கம்பக்கத்தினர் அந்த லாரியை இருசக்கர வாகனங்கள் மூலம் விரட்டி சென்றுள்ளனர். ஒரு கட்டத்தில் இதனால் பயந்து போன லாரி டிரைவர் தனது வாகனத்தை பாதியிலேயே நிறுத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இதற்கிடையில் அங்கு வந்த பொதுமக்கள் ஆத்திரத்தில் அந்த லாரி கண்ணாடிகளை உடைத்து துவம்சம் செய்தனர். இச்செயலால் அந்த பகுதி முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. இந்த நிலையில் இது குறித்து தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சேரக்குளம் காவல்துறையினர் படுகாயமடைந்த இருவரையும் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல் தப்பியோடிய லாரி டிரைவரையும் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
இந்த வர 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 இந்த கொண்டாங்க, இங்கே கொண்டாங்க, அதில் கொண்டாங்க. அதில் தூக்கிடுங்க.
பார்த்து பார்த்து பார்த்து.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி.
ஆ, போதும் போதும்.
நின்னதுக்கு அப்புறம் தான் நான் காட்டுக்குள்ள போய்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.